வணக்கம் நண்பர்களே, திருலட்சுமி சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம காஞ்சனாவின் முகத்திரையை வந்து கிழிச்சி தொங்க போட்டுறாங்க நம்ம திரு. இந்த பாருங்க அத்தை, நீங்கள் வந்து என்கிட்ட நல்ல விதமாட்டு பேசிக்கிட்டு நீங்கள் எங்கள் அம்மாவை வந்து வேண்டா வெறுப்பா பழைய பகையை மனசில் வச்சு தான் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனால் என்ன பகைன்னு எனக்கு தெரியாது. ஆனால் என்ன எனக்கு விஷயத்தில் எங்கள் அம்மாவை ஓரங்கட்டிட்டு பிரித்து தள்ளிக்கிட்டு நீங்கள் உங்கள் பொண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணிட்டு இருந்து வைக்கலாம் அப்படின்னு வந்து நினச்சிங்கன்னா அது தவறான விஷயம். எனக்கு அங்கே எங்கள் அம்மா இல்லாமல் நான் எதுவுமே பண்ண மாட்டேன். எனக்கு எங்கள் அம்மா தான் முக்கியம். எங்கள் அம்மாவை ஓரங்கட்டிக்கிட்டு என்ன நீங்கள் வந்து உங்கள் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு உங்கள் வீட்டு மருமகனை ஆக்கிடலாம்னு நினச்சிங்களா? அதெல்லாம் நடக்கவே நடக்காது. எனக்கு எங்கள் அம்மா தான் முக்கியம். எங்கள் அம்மா இல்லாமல் இந்த ஃபங்க்ஷன் நடக்கணும்னு நீங்கள் விரும்புனீங்களே, இந்த ஃபங்க்ஷனே எனக்கு தேவையில்லை அப்படின்னு வந்து ஆரத்தை கலத்தி போட்டுக்கிட்டு இனி நான் இந்த காஞ்சனா அத்தைக்கிட்ட அப்படியே வந்து சவாலாக வந்து நம்ம திரு வந்து சொல்லிடுறாங்க. இனிமேல் எனக்கு இந்த சம்மதமே தேவையில்லை, எங்கள் அம்மா சம்மதத்தோடு தான் எல்லாமே நடக்கணும் அப்படின்னு வந்து நான் இருக்க நேரம் நினைக்க நேரம் நீங்கள் எங்கள் அம்மாவை ஓரங்கட்ட நீ நினைச்சீலோ அப்போவே நான் இதை முறிச்சிட்டேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிட்டு வாமா போகலாம், இனி நமக்கு இங்கே என்ன வேலை அப்படின்னு வந்து உப்பு கூட மாற்ற ஃபங்க்ஷனே வேண்டாம் அப்படின்னு வந்து திரு வந்து நம்ம அம்பிகாவை கையில் பிடிச்சிக்கிட்டு கிளம்புறாங்க. இந்த சைடு காஞ்சனாவை நம்ம தாத்தா வெளுத்தெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன நினச்சிட்ட, என்ன நீ வந்து அம்பிகா மேலே இவ்வளோ கோபமாக தான் இருக்க, அதுக்கு இதுவே ஆதாரமாக போச்சு. திரு வந்து இப்போ சொன்னாம்ல இதுதான் உண்மை. அவன் வந்து அவங்க அம்மா மேலே அவ்வளோ பாசம் வச்சுருக்கான். பெத்த பிள்ளையோட ஃபங்க்ஷனை ஒரு தாயால் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லதுக்கு உனக்கு எவ்வளோ வந்து வஞ்சன்ஸ் இருக்கணும் காஞ்சனா, நீ வந்து எனக்கு பொண்ணு அப்படின்னு வந்து சொல்லதுக்கே எனக்கு அவமானமாக இருக்குது அப்படின்னு வந்து காஞ்சனா கிட்ட வந்து வெளுத்தெடுக்கிறாங்க. அதே நேரம் நம்ம திவ்யா வந்து மாலையை தூக்கி எறிஞ்சி, அம்மா உங்கள் குணத்தால் இப்போ திரு வந்து என்னை வேண்டாம் அப்படின்னு வந்து வெறும் தூக்கி போட்டுட்டு போயிட்டான், இப்போ உங்களுக்கு சரிதானே அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொந்தளிக்கிறாங்கங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டம்னு சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் திரு வந்து உப்பு கூட மாற்ற நிகழ்ச்சிக்கு அவங்க அம்மாவை கூட்டிகிட்டு வராங்க. இந்த சைடு காஞ்சனா வெறுப்பேத்தி நின்ன மாதிரி நிற்கிறாங்க. இந்த பாருங்க, இந்த ஃபங்க்ஷனில் எங்கள் அம்மாவை கலந்துக்க கூடாதுன்னு ஒருத்தங்க வந்து சொல்லி தான் எங்கள் அம்மா கோயிலில் ஒரு மூலையில் போய் இருந்து அழுதுட்டு நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. ஆனால் ஏதோ ஒருத்தங்க எனக்கு கால் பண்ணி வந்து நடந்ததெல்லாம் வந்து சொல்லிட்டாங்க. அதே நேரத்தில் நம்ம மயிலும் வந்து எனக்கு சொன்னாப்புல இப்போ அவங்க முகத்திர கிழிஞ்சிருச்சு அப்படின்னு வந்து இந்த காஞ்சனாத்தை பழைய பகையை மனசில் வச்சு தான் வந்து இந்த வேலையெல்லாம் வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல திரு வந்து வெளுத்தெடுக்கிறாங்க. காஞ்சனா இப்படியெல்லாம் வந்து அம்பிகாட்ட சொன்னாலா, ஆமாம் அந்த சஷ்டியத்தை பூஜைக்கும் எங்கள் அம்மாவை கலந்துக்க விடக்கூடாது, நான் அப்போ தான் நான் வந்து கலந்துக்குவேன் அப்படின்னு வந்து சொல்லி எங்கள் அம்மாவை ஓரங்கட்ட வச்சுருக்காங்க. இதெல்லாம் எனக்கு இப்போ தான் தெரியுது. நான் வந்து இந்த அத்தையோட காலு எங்கள் வீட்டுக்குள்ளே படாதா அப்படின்னு வந்து எவ்வளோ காலம் நான் ஏங்கியிருக்கேன். ஆனால் எங்கள் அத்தை வந்து இவ்வளோ பெரிய கேவலமான விஷயத்த எங்கள் அம்மா விஷயத்தில் பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியாமல் போச்சே அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. எங்கள் அம்மா கஷ்டப்பட்டு எவ்வளோ தூரம் என்ன சின்ன வயசுலேருந்து வளர்த்துருக்காங்க. என்னை பொறுத்தவரையில் நான் இவ்வளோ பெரிய ஆளாக நிற்கேன்னா அதுக்கு முழு பொறுப்பும் வந்து எங்கள் அம்மா தான். எங்கள் அம்மா இல்லாட்டினா நான் இல்லை இந்த இடத்துல. அதனால் எனக்கு இந்த சம்மதம் வேண்டாம். நான் வந்து திவ்யாவை லவ் பண்ணியிருக்கலாம், ஆனால் அதை விட பல மடங்கு எங்கள் அம்மா மேலே வச்சிருக்க பாசம் உண்மை அப்படின்னு வந்து அந்த இடத்துல திரு வந்து சொல்லுறாங்க. இது நம்ம காஞ்சனாக்கு நெத்தேடி அடிச்ச மாதிரி இருக்கு. என்ன திரு சொல்ற? ஆமா தாத்தா, இதெல்லாம் அம்மாவுக்கு எதிராக இந்த வீட்டிலேயே அநியாயம் நடந்திருக்கு. காஞ்சனாத்தை இன்னும் கொஞ்சம் கூட மாறலை, பழைய பகையை மனசுல வச்சுதான் அவங்க இதெல்லாம் வந்து செய்றாங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் நம்ம காஞ்சனாவை எல்லாருமே கோவக்கணல்ல வந்து சுட்டரிக்கும் மாதிரி வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லலாம். தாத்தாவுக்கும் பயங்கர கோவம் வருது. அதே நேரம் திவ்யாவை மூஞ்சி சுளிக்கிறாங்க. அம்மா இந்த விஷயத்துல இப்படி பண்ணி திரு வந்து என்னையே தூக்கி எறிய போறான், அதுதான் நடக்க போகுது, அம்மாவோட குணம் ஏன் இவ்வளோ கேவலமா இருக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல அப்படியே வந்து காண்டாவி நிற்கிறாங்கங்க. இந்த சைடு பார்த்தோன்னா எங்கள் அம்மா இல்லாமல் எனக்கு இந்த இது சம்மதமே வேண்டாம், எனக்கு வேண்டவே வேண்டாம். காஞ்சனாத்தை என்னை திவ்யாவை கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு முன்னாடியே இப்படி நடந்துக்கிட்டேன்னா நான் மட்டும் அவங்க வீட்டுக்கு மருமகனாக போயிட்டா என்னென்ன பண்ணுவாங்க, எங்கள் அம்மா கிட்ட இருந்து என்ன சுத்தமாக பிரிக்கிறதுக்கு என்ன வழி உண்டோ அதெல்லாம் பண்ணுவாங்க. நான் இருக்க நேரம் அதெல்லாம் நடக்கக்கூடாது. அப்படி ஒரு சம்மதம் எங்கள் அம்மா அழுது எனக்கு இப்படி ஒரு கல்யாணம் தேவையே கிடையாது. சொல்லப்போனால் இந்த காஞ்சனாத்தாவோட பொண்ணு நான் திவ்யாவை லவ் பண்ணியிருக்கேன், ஆனால் இப்படி ஒரு சுச்சுவேஷனில் நான் இவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னா காஞ்சனாத்தா இதை அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டு என்னமோ எங்கள் அம்மா கிட்ட இருந்து என்னை பிரிக்க வாய்ப்பு இருக்குது, அதனால இது தேவையில்லை அப்படின்னு வந்து அந்த இடத்துல மாலையை கலத்தி தூர போட்டுட்டு நான் போகலாம் அம்மா வா, நம்ம இனி இங்கே நிற்கண்டா அப்படின்னு வந்து ஒப்பு கூட மாற்ற ஃபங்க்ஷனை வேண்டா வெறுப்பாக ஒதுக்கி தள்ளிட்டு திரு வந்து அம்பிகாவை பிடிச்சிக்கிட்டு போகிறாங்க. இந்த சைடு நம்ம தாத்தா காஞ்சனா இதெல்லாம் ஒன்னால தான் நடந்த, நீ இவ்வளோ பண்ணியிருக்க, எங்கள் சஷ்டியத்த பூஜையிலையும் நீ வந்து திரு அம்பிகாவை கலந்துக்க கூடாதுன்னு சொன்னது இப்போதான் தெரியும். இவ்வளோ பெரிய கேவலமான வேலையெல்லாம் எதுக்கு காஞ்சனா, உன்னோட குணம் அப்படியே மாறாமல் இப்போ எப்படி 20 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தோ அதே மாதிரி தான் இருக்குது அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொந்தளிக்கிறாங்க. இப்போ அம்பிகா இல்லாமல் பையனோட ஃபங்க்ஷனை மட்டும் நல்லபடியாக நடத்தி உனக்கு மருமகனா வரணும் திரு அப்படின்னு வந்து நினைச்சியாக்கும். இவ்வளோ கேவலமான புத்தி எங்கேருந்து தான் வந்துச்சோ எனக்கு. நீ வந்து என்னோட பொண்ணு அப்படின்னு வந்து சொல்லதுக்கு எனக்கு அவ்வளோ அவமானமாக இருக்குது அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொந்தளிக்கிறாங்க நம்ம தாத்தா. அதை விட பார்த்தோன்னா நம்ம திவ்யா அப்படியே களத்தில் கிடந்த ஆரத்தை தூக்கி நம்ம காஞ்சனா மேலே எறிகிறாங்க. இது உனக்கு தேவையா, நீ உன் கேரக்டரு மகாவை வந்து குறை சொல்ல நேரமே எனக்கு தெரியும், இவ்வளோ மோசமாக நீ பிஹேவ் பண்ணி இப்போ திரு என்ன வேண்டாம், காஞ்சனா அத்தையோட பொண்ணே வேண்டாம் அப்படின்னு வந்து என்ன ஓரங்கட்டிட்டு தள்ள போகிற அளவுக்கு நீ தான் நம்ம காரணமாக இருந்தால் இன்னைக்கு நான் இந்த மேடையில் இப்படி நிற்கேன்னா அதுக்கு நீ தான் காரணம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து காஞ்சனாவை வந்து வெளுத்து எடுக்கிறாங்க. இந்த சைடு இதெல்லாம் வந்து யாரெல்லாம் நடந்திருக்கோம், கண்டிப்பாக இது மகாவாலையோ இந்த மயிலாயால தான் நடந்திருக்கு. ஆனால் இவங்க ரெண்டு வார்த்தையும் நான் விட போகிறது இல்லை அப்படின்னு வந்து காஞ்சனா வந்து கங்கணம் கட்டுறாங்க. அதே நேரத்தில் கவிதாவுக்கு திரு எல்லா உண்மையும் போட்டு உடைச்சிட்டானே அப்படின்னு வந்து பயங்கர கோபத்தில் வந்து இருக்கிறாங்க. அம்பிகா தான் முக்கியம் அப்படின்னு வந்து அம்பிகாவுக்கு கையை பிடிச்சிட்டு போகிறத என்னால் தாங்கே முடியலை அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கோவப்படுறாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம மகா வந்து வீட்டில் போய் வந்து இருக்க நேரத்தில் கரெக்டாக வந்து நம்ம அம்பிகா அம்மா கையை திரு வந்து பிடிச்சி வீட்டுக்குள்ளே வாங்கம்மா, நம்ம வீட்லையாவது நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னு வந்து கூட்டிகிட்டு வராங்க. என்ன உப்பு கூட மற்ற நிகழ்ச்சி முடிஞ்சு அம்மா வந்துட்டாங்க போல இருக்க, என்ன ஆச்சு அங்கே அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து அடிச்சு பிடிச்சி என்னம்மா என்ன விஷயம் அப்படின்னு வந்து நம்ம மகா வந்து கேட்குறாங்க. அதோட திரு வந்து இருக்கிறத பார்த்துக்கிட்டு என்ன என்னோட தொட்டு தாலி கட்டின கணவர் எப்படி இங்கே அப்படின்னு வந்து அதிர்ச்சியில் இருக்காங்க. அம்மா அப்படின்னு வந்து சொல்கிறேன், என்னப்பா இதுதான் மகா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. மகாவா இது வந்து என்னோட லட்சுமிலா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம திரு வந்து அரண்டு போய் நின்று பார்க்குறாங்க. அதே நேரத்தில் வந்து எங்கள் வீட்டுக்கு மகாவாட்டு வந்து திவ்யா வந்து உன்னை கொண்டு விட்டது உன்னதானா அப்படின்னு வந்து அந்த அதிர்ச்சியில் வந்து பார்க்குறாங்க. நான் உன்னை எங்கெல்லாம் தேடினேன், அந்த மால்ல எல்லாம் தேடினப்போ கிடைக்கல. ஆனால் இப்போ நீ எங்கள் வீட்டுக்குள்ளே இருந்து எங்கள் அம்மாவை வந்து நீ காத்தியா அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நான் தான் வந்து ஃபோன் போட்டு உங்கள் அம்மாவை காஞ்சனாமா இவ்வளோ தூரம் வந்து அவமானப்படுத்தி அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்கக்கூடாது அப்படின்னு வந்து சொன்னாங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம திருக்கிட்ட வந்து லட்சுமி சொல்கிறாங்க. அதை கேட்டு நீ நல்ல விஷயம் சொன்னா, இல்லாட்டினா நான் மடத்தனமாக அம்மாவுக்கு உண்மையாட்டே உடம்பு சரியில்லை அப்படின்னு வந்து நினச்சிருப்பேன். காஞ்சனா அத்தையின் முகத்தில் வந்து கிளியாமல் அவங்க தான் சொல்லுது வேத வாக்குன்னு நம்பி இருப்பேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. ஆனாலும் என்னோட லட்சுமி என் வீட்டிலே இருக்கா அப்படின்னு வந்து எங்கள் அம்மாவை பார்க்கறதுக்கு இருக்கா, நான் எங்கே இவளை வந்து பாதுகாப்பாக வைக்க கொடுக்காம இருக்க முடியுமோ அப்படின்னு நினச்சேன். ஆனால் நீ நல்ல பாதுகாப்பான இடத்துல தான் இருக்கா, எங்கள் அம்மாவுக்கு ஒன்றை மாதிரிப்பட்டவங்க தேவைதான் லட்சுமி, ரொம்ப நன்றி அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. உனக்கு பேர் வந்து என்ன அப்படின்னு வந்து கேட்க நேரம் மகாலட்சுமி அப்படின்னு வந்து சொல்ல நேரம், ஓ உன் பேர் மகாலட்சுமியா, அதான் வந்து திவ்யா மகா மகானி வந்து சொல்ல நேரம் எனக்கு வந்து மகானி தான் நினைச்சேன், ஆனால் லட்சுமின்னு இப்போதான் தெரியுது அப்படின்னு வந்து அந்த இடத்துல லட்சுமினி ஒன்று நான் நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் நீ மகாலட்சுமி தான், உண்மையிலே மகாலட்சுமி தான் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. அதே கட்டத்தில் பார்த்தோன்னா நம்ம ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு இக்கட்டான நிலையில தான் மேரேஜ் முடிஞ்சு, நான் அதுக்கு முன்னாடியே திவ்யாவை வந்து கல்யாணம் பண்ணுறேன் அப்படின்னு வந்து ஒரு வாக்கு நான் கொடுத்துருந்தேன், நான் அவளை உயிருக்கு உயிராக லவ் பண்ணுறேன் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் திவ்யாக்கா நல்லவங்க தான், நீங்கள் அவங்கள கல்யாணம் பண்ணி நல்லா இருக்கணும், நான் உங்கள் வாழ்க்கையில இடைஞ்சல் பண்ண மாட்டேன் அப்படின்னு வந்து நம்ம ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணம் ஆனது நமக்குள்ளே மறைஞ்சு போட்டோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம லட்சுமி திருக்கிட்ட வந்து சொல்கிறாங்கங்க.